ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி எதிர்பார்த்தது போல் கீழே வந்து முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய சரிவு வந்து தொடருமா? இன்கேஸ் இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? திரும்ப இன்னும் கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப எங்கே சப்போர்ட்லாம் ஆக்ட் ஆகும்? நாளைக்கான intraday லெவலில் பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் ப்ளஸ் வந்து ஒரு ஐம்பது பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன உடனே market வந்து செல்லிங் தான். திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணிச்சு, அங்கேயும் முடியல. திரும்ப market கீழே லோ வந்து இருபத்தி அஞ்சு முந்நூற்றி எம் எழுபத்தெட்டு வரைக்கும் டே லோ வந்திருக்கு. அதேமாதிரி டே ஹை இருபத்தஞ்சி அறுநூற்றி அஞ்சு வரைக்கும் டே ஹை வச்சுருக்கு. ஹைக்கும் லோவுக்கும் intraday வந்து பார்த்திங்க intraday ஸ்விங் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பாயிண்ட் வந்து வேரியேஷன் வந்து கொடுத்துருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு எண்பத்தி எட்டு பாயிண்ட். இப்போ இங்கே இருந்து market வந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும்? இப்போ இன்றைக்கான market இல் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐநூறே மார்க்கெட்டால் பிரேக் பண்ணி மேலே போக முடியல, செல்லிங் தான். திரும்ப அங்கேருந்து கீழே வந்த market நானூற்றி ஐம்பதையும் உடச்சிட்டு திரும்ப நானூறையும் உடச்சி முந்நூற்றி எண்பது வரைக்கும் வந்திருக்கு. முந்நூற்றி எண்பது வரைக்கும் டே லோ வச்சுட்டு க்ளோசிங் லாஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் காட்டணும் அப்படின்னு லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் market வந்து ஏற்றிருக்காங்க. ஏற்றி க்ளோஸ் பண்ணதுனால ஒரு ஆவரேஜ் க்ளோசிங்காக இருபத்தி நாலாயிரம் சாரி இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இந்த ஐநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி அறநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இது வந்து மேலே அப்சைடுக்கு போகிறதுக்கான ரெசிஸ்டன்ஸ். அதே மாதிரி market கீழே வரும்போது சப்போர்ட் எங்கே எடுக்கும்? இன்றைக்கான டே லோ வந்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது, இதுதான் இன்றைக்கான டே லோ. திரும்ப அடுத்த லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு சாரி இருபத்தி அஞ்சு முந்நூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே வருது அப்படின்னா இது வந்து ஒரு இமீடியட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆகும். இதை உடச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி அஞ்சு நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே வர்றதுக்கான சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு, சப்போர்ட்டும் பார்த்தாச்சு. இப்போ நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரிக்கான பை அபோவ் செல் பிலோ இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய எக்ஸ்பைரி இந்த முந்நூற்றி இருபது இந்த ரேஞ்ச் தான் வந்து பார்த்திங்க இங்கே தான் வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே வந்திருக்கு. இந்த முந்நூற்றி இருபது ரேஞ்சு பிரேக் அவுட் கொடுத்து தான் market வந்து நல்லாவே மேலே வந்து அறநூற்றி எழுபது வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப இந்த வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நானூற்றி ஐம்பது, ஏன்னா திரும்ப market கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த முந்நூற்றி இருபது வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. முந்நூற்றி இருபது ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு market அங்கேருந்து RETRACEMENT எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பை அபோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக நிற்கிது. அதாவது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அதை கன்சிடர் மேலே போச்சு அப்படின்னா அடுத்தது அறுநூறு அறுநூற்றம்பது ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் நம்ம வந்து மேலே போகலை அப்படின்னா கீழே வந்து செல் பிலோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது இந்த லெவல்ஸ், அதாவது இன்றைக்கான டே லோ, இந்த டே லோவை உடைச்சி market வந்து சஸ்டெயினாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். செல்லிங்கை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். மேபி நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால ஒரு நல்ல ஃப்ளக்சுவேஷன் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஏற்கனவே முந்நூற்றி இருபது ரேஞ்சை டச் பண்ணிட்டு இந்த ரேஞ்சிலேருந்து RETRACEMENT எடுத்து தான் market வந்து மேலே வந்திருக்கு. இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் கொடுத்தது market ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே வந்திருக்கு. இந்த ரேஞ்சு வந்துட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இங்கே சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா market நல்லாவே கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேலே market சஸ்டெயினாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல செல்லிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு இன்றைக்கான டே லோ முந்நூற்றி எண்பது கீழே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்லா வந்து நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரிக்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.